பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நிறைய ஆக்சிடென்ட், நிறைய செய்திகள், ஒவ்வொரு ஹைவேயிலையும் தினம் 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 எங்காவது ஒரு விபத்து நடந்து கொண்டே இருக்கிறது, ஆபத்துகள் நடந்து கொண்டே இருக்கிறது. பல நேரங்களிலே நம்முடைய குடும்பங்களிலே உள்ளவர்கள் ஆக்சிடென்ட்டை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வருகிறது. இந்த ஆக்சிடென்ட்டு அரசாங்கத்துக்கே ஒரு பெரிய தலைவலி. இரு சக்கர வாகனங்கள் ஓட்டுகிறவர்கள் ஹெல்மெட் அணிய வேண்டும், பின்னால் இருப்பவர்களும் ஹெல்மெட் அணிய, இப்படி பல சட்டத்திட்டங்களை போடுகிறார்கள். நோக்கம் ரோடு ஆக்சிடென்ட்டை குறைக்க வேண்டும் என்று. அதற்கு எதிராய் மக்களிடத்தில் கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள், ரோடை ஒழுங்காக போட சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வேதம் நம்ம கற்றுத்தருகிறது, காலை நேரத்தில் அவரை நம்புகிற பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நமக்கு பாதுகாப்பு ஹெல்மெட் அல்ல, நல்ல ரோடுகள் கூட நமக்கு பாதுகாப்பு இல்லை. வேத வசனம் சொல்லுகிற இந்த காலை தியானத்தில், கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதல் என்றென்றைக்கும் காப்பார். ஒவ்வொரு முறை வீட்டை விட்டு வாகனங்களிலே அல்லது நடந்து சைக்கிளிலே நாம் வெளியே செல்லும் பொழுது நம்முடைய வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு மறுபடியும் நம் இல்லத்திற்கு மறுபடியும் நாம் திரும்பும் பொழுதும் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, போகும் பொழுதும் நீ திரும்பி வரும் பொழுதும் அவர் உங்களை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அவருடைய செட்டையின் கீழே பாதுகாப்பு உண்டு, அடைக்கலம் உண்டு. ஒவ்வொரு நாள் நீங்கள் வெளியே செல்லும் பொழுது மறுபடி உள்ளே வந்த பிறகு ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஒவ்வொரு நேரம் சாப்பிடும் பொழுதும் சாப்பாடு முன்னால் வரும் பொழுது ஒரு அரை நிமிடம் அல்லது ஒரு பத்து வினாடிகளாவது ஒரு சின்ன ஜெபம் செய்யாமல் நாம் சாப்பிடுவதில்லை. அதை போல ஒவ்வொரு நேரம் வெளியே செல்லும் பொழுது ஜெபிக்க வேண்டும். திரும்ப வீட்டுக்கு வந்த பிறகும் நன்றி சொல்லி ஜெபிக்க வேண்டும். இந்த பாதுகாப்பு தான் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம்.
இதுதான் ரோடு ஆக்சிடென்ட்லேருந்து நம் ஒவ்வொருவரையும் காப்பாற்றுகிறது. இந்த காலை வேளையில ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, ஒவ்வொரு முறை ஆக்சிடெண்ட்டை கேள்விப்படும் பொழுதும் முகந்தெரியாதவர்கள் அதிலே மரித்து போகிற செய்தி, அவர்கள் ஆஸ்பத்திரியிலே அட்மிட் செய்யப்படுகிற அந்த செய்திகளெல்லாம் கேட்கும் பொழுது உள்ளம் கலங்குகிறதப்பா. ஆண்டவரே, மெய்யாய் காப்பாற்றுகிற தெய்வம் நீர் ஒருவர் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். இந்த காலை வேளையிலே எங்களுடைய போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்ற வார்த்தையின்படி எங்களையும் எங்களுக்கு அருமையானவர்களையும் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, ரோடு ஆக்சிடென்ட்டே இல்லாத அளவிலே எங்களுடைய ஆண்டவரே தேசத்தை நீர் மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்புக்கு உம்முடைய பிள்ளைகள் திரும்பி ரோடு ஆக்சிடென்ட்டிலிருந்து பாதுகாக்கப்பட உதவி செய்தருளும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.